வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் நம்ம ரிஷப லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். ராகுனுடைய நட்சத்திர சார மாற்றத்திற்கான பலன்களை பார்க்குறோம். இப்போ ரிஷப லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு தான். இப்போ ஜூலை அஞ்சாம் தேதி இது வரைக்கும் இருந்த ரேவதி நட்சத்திரத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறினார். அதாவது புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து சனியினுடைய நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். இதனாலே நட்சத்திர ரீதியாக கிரகங்கள் பலன்களை தருகின்றன அப்படிங்கிற அமைப்பில் நமக்கு சில மாறுதல்கள் நிகழும். அதை என்னன்னு பார்ப்போம். இப்போ சனி பகவான் நமக்கு வந்து கர்ம சனியாக இருக்கார். பத்தாம் வீட்டில் அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரமாக இருக்கார். அவர் வந்து அக்டோபர் மூணாம் தேதி சதய நட்சத்திரத்துக்கு மாறிடுவார். சதயம் அப்படிங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு இப்போ மாறுறது சனியினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த ரெண்டு பேரும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. எந்த இடத்துல? பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும். அப்போ இந்த நட்சத்திர பரிவர்த்தனைங்கிறது அக்டோபருக்கு பின்னால் நிகழக்கூடிய. அதுக்கு முன்னால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசைப்பட்டபடி, திட்டமிட்டபடி, எதிர்பார்த்தபடி சில காரியங்கள் நமக்கு ஒரு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் வளர்ச்சியையும் தொழில் பலத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இது. ஏன்னா சனி வந்து நமக்கு பத்தாம் இடத்தின் அதிபதி. அதனால் அந்த பத்தாம் இடத்தை பலமாக செய்வார். அவருடைய நட்சத்திரத்தில் இருக்கிற ராகு தன்னுடைய திசாபுத்தி அந்தர காலங்களில் இந்த பலனை வந்து கொடுப்பார். அதனால் இப்போ நம்ம வந்து நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ இது நாள் வரைக்கும் புதனாக செயல்பட்ட ராகு இப்போ சனியாக செயல்படுறார். இப்போ இந்த சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ராகுக்கு இயற்கையிலேயே இருக்குது. அதனால் இப்போ நம்ம ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கீங்க, சொந்த தொழில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, கனரக வாகனங்கள் இயக்கிறீங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி நடத்துகிறீங்க, மற்றும் கால்நடைகள் வளர்ப்பு இது மாதிரியானது, சர்வீஸ் சென்டர்கள் நிறைய நடத்துறது, இது எல்லாத்துக்குமே பவர் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகுனுடைய பலம். கையிருப்பு பணம் அப்படின்றது வந்து கொஞ்சம் மந்தமாக தான் செயல்படும். பட் அதே நேரத்தில் தொழில் நடக்கும். தொழில் நடக்கிறதுக்கு செலவுகள் இருந்துக்கிட்டு இருக்கும்.
அதே நேரத்தில் நமக்கு கையிருப்பு பணம் அப்படிங்கிறது சேமிக்க முடியல அப்படின்னா கூட நமக்கு வந்து உபயோகமான செலவுகள், ஏதாவது ஒரு பொருள் வாங்கிறது, ஒரு முதலீடு பண்ணுறது, அதை வந்து ஒரு பணமாக இருக்கிறத ஒரு பொருளாக மாற்றுறது, பூமியாக மாற்றுறது, இடமா மாற்றுறது, மனையாக மாற்றுறது, இது மாதிரியான ஒரு ஆதாயங்கள் இருக்கும். அதனால் அதில் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடம் என்பது மனதிற்கு எதிர்பார்த்த நன்மைகளையும் லாபங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம். ரெண்டாம் இடத்துக்கு வந்து அது பத்தாம் இடமாக வருது. நம்மளுடைய தனஸ்தானத்துக்கு ராகு இருக்கிற இடம் வந்து பத்தாம் இடமாக வருது. இந்த பத்தாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா காலந்தாழ்த்தி துண்டிக்கிறதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு நோக்கத்துக்காக நம்ம பயணப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வர்ற ஸ்டேஜில் அந்த முக்கால்வாசி ரேஞ்சில் அது வந்து நின்று போயிடுச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அதனால் சேமிப்பு சார்ந்து நம்ம பெருசாக எதிர்பார்க்காம நம்மளுடைய செயல்பாடுகளை, வேலையையும் சர்வீஸையும் செலவுகளையும் அந்த மாதிரி வடிவமைத்துக்கலாம். இப்போ செலவு பண்ணுறதுக்கு, மூலதனம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சாதகமாக போய்கிட்டு இருக்கும். சகோதரம், இளைய சகோதரம், தம்பி அல்லது தங்கை, இப்போ நமக்கு ஒரு டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகணும், ஒப்பந்தம் போடுறது, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, வேறு சிறு பயணங்கள், இடம் மாற்றலான் இருக்கிறது, இதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அவ்வளோ சரிப்பட்டு வராது. அதனால் அந்த வகையில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அதுக்கப்புறம் ராகு சனி பரிவர்த்தனை வர்றது அக்டோபருக்கு அப்புறம் சாதகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இதுக்கெல்லாம் பலமாக இருக்கும், பக்க பலமாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கீங்க அல்லது கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே நன்மைகளை தரும், மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மன இடர்பாடுகள் இருக்கும். குழந்தைகளுடைய கல்வியிலையும் இதுலேயும் கொஞ்சம் சின்ன சின்ன தொய்வுகள் இருக்கும். அந்த சங்கடங்களெல்லாம் நீங்கி போயிடும். பட் அந்த சங்கடங்கள் வர வர நமக்கு அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மன விருப்பம், பாசம், நேசம், அன்பு இதையெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே தொழிலாதிக்கம் பெற்ற கிரகம் வந்து உறவுகளின் ஆதிக்கத்தை பெருசாக பலப்படுத்தாது.
அடுத்தது வேலை வாய்ப்பு. வேலைவாய்ப்பு சார்ந்து இருக்கிறதுலே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை இது பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். இருக்கிற இடத்துலையே புகழ் பெறலாம், வளர்ச்சி பெறலாம். அதில் வந்து நன்மைகள் நடக்கும், டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். அடுத்தது கணவன் மனைவி உறவு, கூட்டாளி, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர், இதுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும், முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், டக் ஆஃப் வார் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த மாதிரி இதில் வந்து பட்டும் படாமல் போய்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அக்டோபர் மூணுக்கு அப்புறம் இதெல்லாம் சால்வ் ஆயிரும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக போய்க்கிறது நல்லது. பூர்வீக சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா தந்தை வர்க்கம், சொந்த ஊர், சொத்து பத்து, அதனுடைய ஆதிக்கத்துக்கு பலம் சேர்க்குது, வளர்ச்சி தருது, நன்மைகள் கிடைக்கிது. அதில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள்லாம் வந்து சேரும். குலதெய்வ அனுகிரகமும் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் பண்ணுறீங்க, அதில் வந்து பிரபலமாக வளர்ச்சி பண்ணிக்கலாம், நன்றாக இருக்கும். அதற்கான திட்டங்கள் வந்து வகுக்கிறதுக்கு இந்த ராகு வந்து உதவுவார். மூத்த சகோதர சகோதரி வழி நன்மைகள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படும், அவங்களுக்கு ஒரு தடைகள் ஏற்படும், இடம் விட்டு இடம் போகிறது ஏற்படும், சில அசௌகரியங்கள் ஏற்படும். நண்பர்கள் வகையிலையும் அதிக கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கொள்ள வேண்டியதில்லை. மூலதனம் சார்ந்து அளவாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் இந்த லாப ராகு கர்ம சனி இந்த சார பலன்களினுடைய தன்மையில் ரிஷப லக்னத்திற்கு வளர்ச்சி பாதையே நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.